ரி பேசுறாங்க நம்ம இப்ப இந்த வீடியோ பார்க்க போது ஆகஸ்ட் மாத பலன்கள்ல கண்ணிராசி மற்றும் கன்னி லகனக்காரர்களுக்கு எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க கன்னிராசி மற்றும் கன்னி லகனக்காரர்களுக்கு ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அமர்ந்தல்லாருங்க ஒரு சில செயல்பாடுகள் தடைகளை கொடுத்தாலும் சிந்தனை செயல்பாடுகள் குழப்பத்தை கொடுத்தாலும் கூட குரு பார்வை பெற்றதுனால உங்களுக்கு இது தெளிவு தெளிவுபெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாவதோடு மட்டுமல்லாமல் ஆன்மீக ரீதியான சிந்தனை செயல்பாடுகள் மேலோங்கி நிற்கும் அதன் ரீதியாக நினைத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழல் உண்டு காலகட்டம் குடும்ப உறவுகளுடன் இணைந்து சுபமான செயல்பாடுகளாக ஒரு பயணம் மேற்கொள்வது கோவில் சென்று வருவது சுற்றுலா தலங்கள் சென்று வருவது இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய சூழல் உண்டு பண ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும் போது நினைத்த காரியம் கைகூடும் பணம் இரட்டிப்பாக மாறக்கூடிய ஒரு யோகம் ஆனாலும் கூட எவ்வளவு பணம் வந்தாலும் இது கையில் தங்காத அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க தான் எடுத்த காரியத்தை நீங்க அற்புதமாக செய்வீங்க அதாவது குரு துணைன்னு சொல்லக்கூடிய இறைவனின் அனுக்கிரகத்தோட நல்ல ஒரு அமைப்பாக மாறக்கூடிய சூழல் கண்டிப்பாக உண்டு இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் இளைய சகோதர ரீதியாக மல்ல ஒரு மாற்றத்தையும் மேன்மையும் சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே மாதிரி இந்த காலகட்டம் சொத்து ரீதியான விஷயங்கள் கொடுக்கறது வாங்குறது இது மாதிரியான செயல்பாடுகள் மேன்மையும் சுக விரயத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு ஒரு பொருளை நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் இன்னொரு பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு நல்லா இருக்கும் இந்த காலகட்டங்கள் நினைத்த காரியம் கைவிடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் குழந்தைகளுக்கு சுப விரயம் சார்ந்த விஷயங்கள் செய்வது குழந்தைகளால் நல்ல மேன்மையும் அவர்கள் ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்வையும் மன மன ரீதியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கடன் சார்ந்த விஷயங்கள் சிறுகு சிறுக அடைக்கக்கூடிய தன்மைகள் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமைகள் குறையும் சொல்லலாங்க சுப கடன் ஏற்படக்கூடிய தன்மைகளும் லோன் சார்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரணம் அதாவது சுதவான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அப்போ உங்களுக்கு சுகம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஓட்டங்கள் நின்று உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வேலை ரீதியாக மாறணும்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல மாற்றமும் அதன் ரீதியாக நல்ல ஒரு செயல்பாடுகள் உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகத்தையும் இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயமான அமைப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம்தாங்க அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பங்காளி உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் இறுதியே இருந்த மனக்கசப்புகள் விலகி மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் எதிர்பாராத தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சாட்பட் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா வெளி ஒரு வெளிநாடு வெளிநாடு நிலம் சம்பந்தப்பட்ட பயணங்களுக்கு நம்ம முயற்சிக்கிற அப்படின்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாகவே அமையக்கூடிய சூழல் உண்டு தந்தை உறவுகள் ரீதியாக உங்களுக்கு மேன்மையும் ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இரண்டாவதாக இறைவனின் அனுகிரகம் ஒன்று மேல் படிப்பு மேல் படிப்பு சார்ந்த செயல்பாடுகள் மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஒன்று மதிப்பு மரியாதை கௌரவம் சந்தேகங்கள் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் நண்பர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து சாதகத்தையும் இணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் சௌபாகியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கன்னி கண்ணி லக்கணக்காரங்களுக்கு சேவிங்ஸ் சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு கரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு இதுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உண்டியல் எடுத்து வச்சுக்கோங்க அந்த உண்டியல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஓடக்கூடிய நதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லாபம் வருது அதை நீங்கள் சேவிங்ஸை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு ரூபாய் அந்த கோவில்

தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருங்க முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சிறு சிறு தடைகள் வந்து போகக்கூடிய தன்மை உண்டு கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இன்று இருக்குது அதே மாதிரி பிரிந்த காதலர்கள் சேரக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பேசாத நபர்கள் பேசக்கூடிய அமைப்புகள் உண்டு அரசாங்க அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் மனமகிழ்வான மாதமாக அமையும் அப்படின்னே சொல்லலாங்க அப்போது இந்த கன்னிராசி கன்னிலக்கணக்காரர்களுக்கு ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷய ரீதியான பாதிப்புகள் குரு பார்வையோடு விலகுவதோடு இந்த மாத கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்ல அபரீதமான மாற்றத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி